தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன். நான் இன்னைக்கு எங்க இருக்கேன் அப்படின்னா கோயம்புத்தூர்ல அமைந்திருக்கக்கூடிய மகாலட்சுமி மந்திர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோவில் இருக்கு, மகாலட்சுமி அம்மன் கோவில். அந்த கோயிலில் தான் நான் இன்னைக்கு இருக்கேன். இன்னைக்கு இந்த கோவில் பற்றிய தகவல்களை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு முன்னாடி என்ட்ரன்ஸில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு மகாவிஷ்ணு வந்து படுத்திருந்த கோலத்தில் ஒரு சிலை வந்து வச்சிருந்துருக்காங்க. இப்போ நம்ம போன அன்னைக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த மாதிரி எதுவும் இல்லை. ஸோ நான் வந்து பார்த்தோன்னா நெட்லேருந்து பார்த்தேன், அதனால் உங்களுக்கு ஷோ பண்ணுறதுக்காக அதை எடுத்து காமிச்சேன். இந்த கோவிலினுடைய திறக்கும் அதாவது நடை திறக்கும் நேரம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா காலையில் ஏழு மணிலேருந்து மதியம் பன்னிரெண்டு மணி வரைக்கும் ஓப்பனில் இருக்கும். அதே மாதிரி ஈவினிங் டைம் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா நாலரை மணிக்கு ஓப்பன் பண்ணுற கோயில் ஏழு முப்பது வரைக்கும் ஓப்பன் ஆகியிருக்கு. நீங்கள் இப்போ கோயம்புத்தூர்லேருந்து வரீங்க அப்படின்னா காந்திபுரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து உங்களுக்கு பொள்ளாச்சி போகிற மெயின் ரோட்லேயே இந்த கோயில் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட ஒன்பது கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. நம்ம உள்ளே வந்தோம் அப்படின்னா லெஃப்ட் சைடில் வந்து நமக்கு ஆஞ்சநேயருக்கு ஒரு சன்னதி வச்சுருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஆறு அடியிலேருந்து ஏழு அடி உயர ஆஞ்சநேயர் சிலை வந்து ஒன்று இருக்குது. அதை கும்பிட்டுட்டு அப்படியே போனீங்கன்னா நவகிரக சன்னதி அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்காங்க. ஆனால் கட்டிட ஸ்டைல் அப்படிங்கிறது நம்ம ஸ்டைலில் இல்லை, அது நார்த் இந்தியன் ஸ்டைலில் கட்டிடக்கலை போல் நவகிரகங்கள் இருக்குது. அதே மாதிரி கோவிலில் வந்து அங்கங்கே சின்ன சின்ன கார்டன்ஸ் வந்து இருக்குது. நீங்கள் ஃபேமிலியோடு வர்றீங்க அப்படின்னா கூட்டம் அதிகமாக இல்லாத ஒரு பிளேஸ் அப்படின்னு சொல்லலாம் இந்த கோவிலை. இதுக்கு பக்கத்துலேயே தான் வந்து பார்த்தா நமக்கு ஈச்சனாரி விநாயகர் கோயில் அப்படிங்கிறது வந்து இருக்குது. நீங்கள் ஒரே நாளில் இந்த ரெண்டு கோயிலுக்கும் கூட போய்க்கலாம் இங்கே வந்தீங்க அப்படின்னா. இங்கே வந்து பிரசாதம் அப்படிங்கிறத வந்து தினசரி இலவசமாக தராங்க. ஒரு குறிப்பிட்ட டைமில் வந்து இலவசமாக பிரசாதம் அப்படிங்கிறத இலவசமாக தந்துட்டு இருக்காங்க. ஸோ கோயம்புத்தூர்ல அமைந்திருக்கக்கூடிய மகாலட்சுமியின் கோவில் இது ஒன்று தான் வந்து பார்த்தோன்னா கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய ஒரே மகாலட்சுமி கோயில் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த மெயின் பிரகாரத்துக்கு வெளியே பார்த்தோம் அப்படின்னா ஒரு சைடில் வந்து முருகப்பெருமானுக்கு ஒரு சின்ன சன்னதியும், அதே மாதிரி இன்னொரு சைடில் விநாயகர் பெருமானுக்கு ஒரு சின்ன சன்னதியை வந்து பார்த்தோன்னா அமைச்சிருக்காங்க. இதான் வந்து பார்த்தோன்னா அந்த மெயினான அந்த மந்திர இடம். இந்த டெம்பிள் வந்து மகாலட்சுமி மந்திர் ட்ரஸ்ட் அப்படிங்கிறது மூலமாக ரெண்டாயிரத்தி இரண்டுல இருந்து வந்து பார்த்தோன்னா மேனேஜ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. உள்ளே வந்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய ஒரு ஹால் ஒன்று இருக்குது, மெடிடேஷன் ஹால் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ மெடிடேட் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா காலையிலையும் ஈவினிங் டைம்லேயும் இங்கே ஆள் நிறைய பேர் வராங்க. நிறையா வராங்க அப்படின்னா கூட்டம்லாம் கிடையாது, பட் ஓரளவுக்கு வராங்க லோக்கலில் இருக்கவங்க அப்படிங்கிறது. விசேஷ நாட்களில் வந்து பார்த்தோம் அப்படின்னா கூட்டம் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருப்பாங்க. அதே மாதிரி டைமிங்கும் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு சேஞ்ச் பண்ணுவாங்க. இது உள்ளதான் நம்ம பார்த்துட்ருக்கோம். இப்போ இங்கே இருக்கக்கூடிய மூன்று தேவிகள் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா துர்க்கை, லக்ஷ்மி, சரஸ்வதி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது சக்தி, லக்ஷ்மி, சரஸ்வதி அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது.
பட் மெயின்டைன் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா க்ளீனாக க்ளீனாக இருக்குது. என்விரான்மெண்ட் வந்து க்ளீனாக இருக்குது. ஸோ நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா பக்கத்தில் விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு அதுக்கு பிறகு இங்கே வந்தோம். அங்கே பயங்கரமான கூட்டமாக இருந்தது. இங்கே ஓரளவுக்கு கூட்டமாக இருக்காங்க, அவ்வளோதான். இப்போ அம்மனுக்கு உகந்த நாட்களில் வந்து இங்கே சிறப்பு பூஜைகள் நடைபெறும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் ஆடி மாதம் ஆடி மாதம் அப்படிங்கிற இடத்துல வந்து பார்த்தோம் அப்படின்னா சிறப்பான அலங்காரங்கள் பண்ணி சிறப்பு பூஜைகள் வந்து நடைபெறும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நம்ம இப்போ சாமியை கும்பிட்டு அப்படியே வெளியே சுற்றிட்டு இருக்கோம். நீங்கள் கோயம்புத்தூர் இல்லை நீ ஈச்சனாரி போனீங்க அப்படின்னா நிச்சயமாக வந்து இந்த கோயிலுக்கும் போயிட்டு வாங்க. ஸோ பக்கத்துலேயே வந்து நமக்கு விநாயகர் கோயில் அப்படிங்கிறது வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே இருக்குது. இதெல்லாம் தான் வந்து பார்த்தோன்னா இன்னைக்கு இந்த கோவில் பற்றிய தகவல்கள். நாமளும் கிளம்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு. மற்றும் ஒரு நல்ல தகவல்களோடு மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.